தமிழ் வழிபாட்டு நெறி தழைக்கும் முகத்தானாக ஞான பரம்பரையாக சோமசுந்தர நாயகருடைய கருணையினாலே ஈர்த்து ஆட்கொள்ளப்பட்ட பெருந்தகையாகிய மறைமலை அடிகள் என போற்றப்பெறுகின்ற அடிகளுடைய பெருந்தகையினுடைய குருபூசை விழாவிலே அவருடைய அருட்திருமேனி அமைத்து அவருக்கு திருமேனிகள் கொண்டு திருக்குட நன்னீராட்டு பெருவிழா செய்வதற்கான வாய்ப்பை வழங்கிய திருவருளே, தாங்கள் பெருங்கருணையோடு இவ்வாய்ப்பை வழங்கிய கருணை திறத்தை நினைந்து போற்றி தங்களுடைய அருட்கருணையினாலே திருநெறிய தமிழாகிய வழிபாட்டு நெறியும் தனித்தமிழ் இயக்கமும் பெரும் நிலையிலே வெற்றி பெறக்கூடிய வண்ணமாக பணியாற்றிய அடிகள் பெருந்தகையினுடைய இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பு பெருமக்கள் அனைவருக்கும் அடிகள் பெருந்தகை சிவத்தின்பாலும் தமிழும்பாலும் கொண்டிருக்கின்ற பற்றும் அந்த அருள் நிலையும் எல்லோருக்கும் வாய்க்கும் முகத்தானாக தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமா இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல திருவருளே தங்களுடைய பெருங்கருணையினாலே சைவ சித்தாந்த செந்நெறி தழைக்கும் பொருட்டாக பணிகள் செய்த பெருந்தகையினுடைய திருவடிகளை ஒற்றி இன்றைய நாட்களில் இருக்கக்கூடிய உயிர்கள் உயர்ந்த செந்நெறியாகிய இந்த சித்தாந்த செந்நெறியை கடைபிடித்து ஒழுகி தங்களுடைய திருவடிக்கு பணி செய்கின்ற வாய்ப்பை அனைத்து உயிர்களுக்கும் நல்க வேண்டுமா இந்த நேரத்தில் வேண்டிக் கொண்டு, எல்லாம் வல்ல திருவருளே தங்களுடைய பெருங்கருணையினாலே இவ்விடத்தில் இவ்வழிபாடு நடைபெறுவதற்காகவும் இவ்விடத்தில் வழிபாட்டுக்குரிய வண்ணமாகவும் பணி செய்த பெருமக்கள் அனைவருக்கும் வழிபாட்டில் வந்து கலந்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எல்லா வகையான யோகமிக்க பெருவாழ்வு வாழும் முகத்தானாக தங்களுடைய பெருங்கருணையானது நல்ல அருளை வழங்கி அருள்பாலித்து என்றும் தங்களுடைய திருவடி தாமரைகளை மறவாது அன்பு செலுத்துகின்ற வாய்ப்பை கொடுத்து சரியை கிரியை யோகம் ஞானம் என்கிற நான்கு நெறிகளும் மென்மேலும் தழைக்கும் முகத்தாக தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாய் இந்த இனிய நேரத்திலே வேண்டிக் கொண்டு, எங்களுடைய அன்பு வழிபாட்டிலும் வாழ்க்கை முறையிலும் இருக்கின்ற பிழைகள் குற்றங்கள் ஏதேனும் இருக்குமாயின் அவற்றையெல்லாம் பெருங்கருணையோடு பொறுத்தருள வேண்டுமாயும், குற்றங்கள் நீக்கி குணம் கொண்டு கோதாட்டுகிற தங்களுடைய கருணையின் காரணமாக எங்கள் பிழைகளை பொறுத்து இனிவரும் காலங்களில் எவ்விதமான பிழைகளுக்கும் ஆட்படாமல் தங்கள் திருவருளுக்கு உரியவர்களாய் நன்னெறியிலே ஒழுகும் முகத்தானாக அனைவருக்கும் நல்லன கொடுத்து அல்லன நீக்கி நெறிப்படுத்தி தோன்றா துணையாக இருந்து வாழ்வாங்கு வாழ்விக்க வேண்டுமா எல்லாம் வல்ல திருவருளே தங்களுடைய பெருங்கருணையை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மலர்தூவி வேண்டுகின்றோம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் ஐந்தெழுத்தைச் சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே.
என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் பொங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றது எங்கும் நிலவி உலகெல்லாம் வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி
உலகமெல்லாம்.